Madurai AIIMS தாமதத்திற்கு யார் காரணம்? மத்திய அரசா, மாநில அரசா?
ஒரு ரூபா கூட அவங்க செலவு கிடையாது. இது ஜைக்கால இருந்து கடன் வாங்கி பண்ணி. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 100% ஜைக்கால இருந்து கடன் வாங்கி கட்டுகிற அளவுக்கு தான் இந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தாங்க, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையிலிருந்து.
தமிழகத்துல அமைய உள்ள முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது பயன்பாட்டிற்கு வரும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இது குறித்து சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் amit shah என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். அது மட்டுமல்ல, சமயம் தமிழுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அளித்த பேட்டியை பற்றியுமே பார்க்கலாம். மதுரையில் அமைக்கப்படும் எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் தாமதமாக தமிழக அரசுதான் காரணம் என மத்திய உள்துறை அமைச்சர் amit shah தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை வழங்க வேண்டிய கடனில் ஏற்பட்ட தொழில்நுட்ப காரணங்களும் தான் காரணமே தவிர மத்திய அரசின் தவறு கிடையாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது madurai AIIMS திட்டம் மத்திய அரசின் 2015-16 பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டது. 2019 அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்ற போதிலும் தற்போது வரை இந்த திட்டம் முழுமையடையவில்லை. இந்த திட்டத்திற்கான நிதி ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை தான் வழங்குகிறது, சுமார் 1978 கோடி. ஆனால் இந்த திட்டத்திற்கான நிலத்தை தமிழக அரசு தாமதமாக ஒதுக்கியது என்பதே திட்டம் முன்னேறாததற்கான காரணம் என மத்திய உள்துறை அமைச்சர் amit shah தெரிவித்திருக்கிறார். தற்போது சமயம் தமிழுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அளித்த பேட்டியையும் தற்போது பார்க்கலாம்.
நிறைய மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அறிவித்தாலும் அதற்கான முழு நிதி ஆதாரத்தை ஒன்றிய அரசே கொடுத்த மருத்துவமனைகள் உண்டு. ஆனா பெரும்பகுதியா இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 100% ஜைக்கால இருந்து கடன் வாங்கி கட்டுகிற அளவுக்கு தான் இந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தாங்க, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையிலிருந்து. அதனால இவங்களோட ப்ராக்ரஸ் காட்டினா மட்டும்தான் அங்க நிதி தருவாங்க. அதுல பெரிய அளவுல முனைப்பு காட்டல. மாண்பு முதல்வர் என்ன பண்ணாருன்னா, என்னையும் ஹெல்த் செக்ரட்டரி, NHM MD எங்களெல்லாம் ஜப்பானுக்கு அனுப்பி jica அந்த வைஸ் பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்க போய் பேசி, இப்ப நீங்க விரைந்து இதுக்கு நிதி ஆதாரம் தரணும், இது கேட்க வேண்டியது ஒன்றிய அரசு. ஆனா நாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் போய் ஒன்றிய அரசுன்னு ஒரு பிரதிநிதியும் அழைச்சிட்டு போய் அங்க உட்காந்து, இதுல டோக்கியோல உட்காந்து jica ஆபீஸ்ல உட்காந்து அதுக்கப்புறம் பேசினதுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஷெடியூல் போட்டு 2 மாசத்துல அறிவிச்சாங்க. நாங்க இப்ப வேலை ஆரம்பிக்கிறோம், 2028-29க்குள்ள இது பயன்பாட்டுக்கு எடுத்துட்டு வர மாதிரி பண்றோம். நாங்க இப்ப வேலை நடந்துருக்கு.
இப்போ மத்திய அரசு நிதியுதவியோட அது நடக்கலையா?
இல்ல ஒரு ரூபா கூட அவங்க செலவு கிடையாது. இது ஜைக்கால இருந்து கடன் வாங்கி பண்ணி. நிறைய மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அறிவித்தாலும் அதற்கான முழு நிதி ஆதாரத்தை ஒன்றிய அரசே கொடுத்த மருத்துவமனைகள் உண்டு. ஆனா பெரும்பகுதியா இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 100% ஜைக்கால இருந்து கடன் வாங்கி கட்டுகிற அளவுக்கு தான் இந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தாங்க, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையிலிருந்து. அதனால இவங்களோட ப்ராக்ரஸ் காட்டினா மட்டும்தான் அங்க நிதி தருவாங்க. அதுல பெரிய அளவுல முனைப்பு காட்டல. மாண்பு முதல்வர் என்ன பண்ணாருன்னா, என்னையும் ஹெல்த் செக்ரட்டரி, NHM MD எங்களெல்லாம் ஜப்பானுக்கு அனுப்பி jica அந்த வைஸ் பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்க போய் பேசி, இப்ப நீங்க விரைந்து இதுக்கு நிதி ஆதாரம் தரணும். இது கேட்க வேண்டியது ஒன்றிய அரசு. ஆனா நாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் போய் ஒன்றிய அரசுன்னு ஒரு பிரதிநிதியும் அழைச்சிட்டு போய் அங்க உட்காந்து, இதுல டோக்கியோல உட்காந்து, jica ஆபீஸ்ல உட்காந்து, அதுக்கப்புறம் பேசினதுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஷெடியூல் போட்டு 2 மாசத்துல அறிவிச்சாங்க. நாங்க இப்ப வேலை ஆரம்பிக்கிறோம், 2028-29க்குள்ள இது பயன்பாட்டுக்கு எடுத்துட்டு வர மாதிரி பண்றோம். நாங்க இப்ப வேலை நடந்துட்டு இருக்கு.
இப்போ மத்திய அரசு நிதியுதவியோட அது நடக்கலையா?
இல்ல இல்ல, ஒரு ரூபா கூட அவங்க செலவு கிடையாது. இது ஜைக்கால இருந்து கடன் வாங்கி பண்ணி.